ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல போட்டியிடக்கூடிய முக்கிய அரசியல் தலைவரோட வாரிசுகள் மற்றும் அவங்க போட்டியிடக்கூடிய தொகுதிகளையும் தான் பார்க்க போறோம். அதுல முதல்ல திமுக போட்டியிடக்கூடிய வாரிசுகளை பார்த்துருவோம். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மகள் கனிமொழி கருணாநிதி தூத்துக்குடியில போட்டியிடுறாங்க. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் முரசொலி மாறனோட மகன் தயாநிதி மாறன் மத்திய சென்னையில போட்டியிடுறாரு. இந்த வரிசையில மூணாவதா முன்னாள் அமைச்சர் தங்கபாண்டியனின் மகள் தமிழச்சி தங்கபாண்டியன் தென் சென்னையில போட்டியிடுறாங்க. நாலாவதா அமைச்சர் KN நேருவோட மகன் அருண் நேரு பெரம்பலூர்ல போட்டியிடுறாரு. அஞ்சாவதா அமைச்சர் துரைமுருகனோட மகன் கதிரானந்த் வேலூர்ல போட்டியிடுறாரு. இந்த திமுக வரிசையில முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமியோட மகன் கலாநிதி வீராசாமி வடசென்னையில போட்டியிடுறாரு. அடுத்ததா அதிமுக வாரிசுகளை பார்ப்போம். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரோட மகன் ஜெயவர்தன் தென் சென்னையில போட்டிடுறாரு. முன்னாள் எம்எல்ஏ சிங்கை கோவிந்தராசு மகன் சிங்கை ராமச்சந்திரன் கோவையில போட்டிடுறாரு. இந்த வரிசையில மூணாவதா முன்னாள் சபாநாயகர் தனபால் மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் நீலகிரியில போட்டிடுறாரு. அடுத்ததா காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்தன் மகள் தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக சார்பா தென் சென்னையில போட்டிடுறாங்க. இந்த வரிசையில சரத்குமார் மனைவி ராதிகா விருதுநகர்ல தாமரை சின்னத்துல போட்டிடுறாங்க. இந்த வரிசையில தேமுதிகவுல விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் விருதுநகர்ல போட்டிடுறாரு. அடுத்தபடியா மதிமுகவோட மூத்த தலைவர் வைகோவோட மகன் துரை வைகோ திருச்சியில போட்டிடுறாரு. காங்கிரஸ் சார்பா முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரத்தோட மகன் கார்த்திக் சிதம்பரம் சிவகங்கையில போட்டிடுறாரு. முன்னாள் காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணசாமியோட மகன் விஷ்ணு பிரசாத் கடலூர்ல போட்டிடுறாரு. இதுல முக்கியமான விஷயம், விஷ்ணு பிரசாத் சௌமியா அன்புமணியோட சகோதரர் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். காங்கிரஸ்ல அடுத்தபடியா முன்னாள் எம்பி வசந்தகுமாரோட மகன் விஜய் வசந்த் காங்கிரஸ் சார்பா கன்னியாகுமரியில போட்டிடுறாரு. இந்த வரிசையில நம்ம கடைசியா பார்க்க போறது சௌமியா அன்புமணி. இவங்க அன்புமணி ராமதாஸோட மனைவி அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். இவங்க தருமபுரி மக்களவை தொகுதியில போட்டிடுறாங்க. ஓகே மக்களே, இந்த வரிசையில உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் வாரிசு யாராவது இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.